இப்போ கையில் வந்துட்டு ஒரு இலை வச்சுருக்கோம் பாருங்க. நம்ம வந்து ஒரு செடியிலேருந்து தான் அடுத்த செடி வர்ற மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் வந்து இது ஒரு இலையிலேருந்து அடுத்தடுத்த செடி வருது பாருங்க. இதில் வந்துட்டு இது வந்து அதிக மருத்துவ குணம் உள்ள செடி தான். இதில் வந்துட்டு ஒரு துவையல் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த செடியோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு 2 நாள் நம்ம கட்டி வச்சோம்னா இது நிறைய இது மாதிரி வந்துடும். அந்த உங்களுக்கு தெரியுது, அடியில் அந்த இலைக்கு கீழே வந்திருக்கு பாருங்க,
குட்டி போடும்.
ம், இந்த மாதிரி.
அதே மாதிரி வரும். இதோட பேர் வந்து வித்தியாசமாக இருக்குது. நானே இன்றைக்கி தான் கேள்விப்பட்டேன். இந்த இலையோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அப்படியே நம்ம கட்டி வச்சுருவோம். இது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்ததுக்கா?
தஞ்சாவூர்லேருந்து.
தஞ்சாவூர்லேருந்து இது கொண்டு வந்திருக்காம்மா.
எப்போ கொண்டு வந்தது இது?
அது கொண்டு வந்து 10 நாள் ஆகுது.
10 நாளாக இருக்கா?
இந்த இதுக்கு போனேன்
எப்போ 10 நாள்? ஏன் ஒரு மாதம் இருக்கும்.
ஆ ஆ.
மாமா அந்த சர்டிஃபிகேட் வாங்க போனியே அப்போ
ஆ, அப்போ கொண்டு வந்தது.
அது கூட நாளும் இருக்கும் ஏன்டா.
கூட நாள் அது நாள் ஆனவொடனே தான் அது குட்டி போட்டிருக்கு.
இந்த முளைச்சி வருது பாருங்க.
ம்
ம். இது இது என்ன செடின்னு கேட்டேன்
பாருங்க.
ம் ம்
அவங்க வீட்டில். இந்த சுகரு, கிட்னி கல்லுக்கு இதெல்லாம் இது துவையல் அரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்னாங்க.
ம் ம்
அதான் பார்த்தேன், லாவிட்டு வந்துட்டேன்.
ஓ, கிட்னி கல்லுக்கெல்லாம். ஆ ஆ ஆ.
ம்.
சேர்ந்தா அதில் கொஞ்சோண்டு இலைய பறிச்சுட்டு வந்தேன்.
நிறைய பறிச்சுட்டு வந்துட்டீல.
ம், நம்ம கட்டி போடுவோம். குட்டி போட்ட கையோட நம்ம பயன்படுத்திக்குவோம்.
கட்டி போடுவோம், குட்டி போட்டாங்க.
பேரை சொல்லிவிட்டீங்களே.
இல்ல இல்ல, அதை நம்ம சொல்ல வேணாம்.
சார்
இப்ப நாங்க சொன்னதுலேயே இதுக்கான பேர் இருக்கு, கண்டுபிடிங்க நீங்க என்னன்ட்டு.
பேர் இருக்கு. ஆ.
கட்டி போட்டால் குட்டி போடும்.
கட்டி போட்டா குட்டி போடும்.
இப்போ நீ கட்டாமலா?
கட்டுறேன் வரேன்.
கட்டு, இந்த இதில் கட்டு.
ஓ, மரத்துலயே கட்டி வச்சிருக்கோமா?
இங்கே வேண்டாம், இங்கே வெயிலுக்கு இதை நல்லா தானே.
ஆ, நல்லா தான் கட்டணும்.
அப்போ உள்ளே கட்டுங்க, உள்ளே கட்டு.
ம். ஆ, யா, இது நம்ம வீடியோ
இப்போ எதுக்கு எடுத்தாலும் அம்மா நம்ம வீடியோ ஷூட் பண்ற இடத்துல வச்சுக்கோ. வீடியோ ஷூட் பண்ற இடத்துல
நம்ம ஷூட் பண்ணுற இடத்துல வச்சுக்குவோமே.
ஷூட்டிங் ஸ்பாட்டா இதுதான். அதனால இங்கேயே வச்சுக்கோ, இங்கேயே வச்சுக்கோ.
நம்மளுக்கு இதுதான் ஷூட்டிங்.
ஏன்னா நொச்சி வாடே வரல.
வரும் வரும் நல்லா. உங்க அதில் கொஞ்சம் வச்சுக்கோமே நம்மள.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம். இது வேப்பலை, இது துளசி, இது வந்து கருந்துளசி.
ஆனா பாப்பா இந்த நொச்சியோட
இப்போ தான் நானே பார்க்குறேன் பாருங்க.
கருநொச்சி கருநொச்சி கருநொச்சி.
கருநொச்சாமா அது. ஆனால் நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த செடியை பார்த்துருக்கேன், ஆனால் கருநொச்சின்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்.
இது சாதா நொச்சி, இது ஆடாதொடை
நொச்சி இது சாதா, இது கருநொச்சி. இது வந்து எங்க ஊர்ல இருக்கிற நாட்டு
நொச்சி.
நொச்சி. இது ஆடதோட. இதையெல்லாம் வச்சுதான் ஒன்று செய்ய போறோம். வாங்க போய் செய்வோம்.
இங்கே மூட்டை போட்டுருங்க.
மூட்டை போட்டுருவோமா?
ம்,
ம், மூட்டம் போட்டு எதுக்கு மூட்டம் போடுறோங்கிறத சொல்லிடுங்க.
ஆமாம், கொஞ்சோண்டு வைக்கல் தரேன். ம்.
ஒன்று ஒன்றா போடுறோம்.
ம்.
இது பாட்டு என்ன பண்ணுறது? பாட்டு தான் பேசிக்கிட்டே இரு அது வரைக்கும். பாட்டு அந்த பாட்டு இது பாட்டு சிங்காயிரும்.
ம்,
அது ஒரு கண்டென்ட் எடுத்துவாங்க.
அதையும் தூக்கி உள்ள போடுவோமா?
இல்ல இல்ல, நாத்தாங்க பையில கொண்டு வந்து வச்சிருக்காங்கல்ல, சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
ம், ஆமாம்.
எங்கே போகிறோன்னா அங்கே நான் ரெண்டு லாவிட்டு வந்துடுறது.
அந்த அது இருக்கிறது நம்ம வீட்டு தானடா? ஆ,
திவ்யா வீட்டு.
வீட்டுக்கு எதுக்கு இருக்கிறடா?
அவங்க வீட்டுக்கு வச்சிருக்காங்க. அங்கே வைக்க போகிற போட்டு அங்கே ஒரு செடியை வச்சுருந்தாங்க.
இல்லைடா, நம்ம வீட்டு இடத்துல தானே இருக்கு.
ம்,
அது அப்போ நம்ம வீட்டு தானே.
அவங்க செடி வச்சுட்டாங்கல்ல.
அவங்க
அவங்க வச்சுட்டாங்கல்ல.
சே
வச்சாங்களா அதனால அவங்களுக்கு.
அக்கா.
போடு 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 போடு.
போடு போடு.
ரொம்ப எரிய விடாதீங்கன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி இது பண்ணி அப்படியே போட்டு அமுக்கி விடுங்க. ஐயோ என்ன முடியல இப்படி போட்ட? ஒன்று ஒன்றா பிச்சு போட.
ஆ,
ம்
சாரி my dear.
கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் என்ன சுத்தமாக மங்கிட்டு
வரும், வந்துடும் வந்துடும்.
வரும்.
ஆனால் வராது. ஐயோ வரலதான்.
இந்த துப்புடு போட்டி
ம், பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு
வைக்க ஈர வைக்கல தான் அள்ளிட்டு வந்தேன். அப்போ தான் புகையும்.
ம் ம்.
எல்லாம் பிடிச்சிருச்சு. தூக்கிட்டு போகிறப்ப சூடாயிராதுல.
இந்த புடி துணி தான் நான்.
சரி இப்போ எடுத்து செடி எடுத்து வைங்க. அப்படியே இன்னும் பிடிக்கல, பிடிச்ச பிறகு வச்சுக்கோமா, போய் வச்சு விட்ருவோம்.
ம், பிடிக்கட்டும் பிடிக்கட்டும். இல்லைன்னா ஒரே தீஞ்சிரும்.
சரி, கலந்து போடுவோமா இல்லை ஒரு ஒரு செடியாக வைப்போமா?
இல்லை இல்லை, கலந்து தான் வைக்கணும். அண்ணே ரொம்ப வைக்க வேண்டாம்,
கலந்து போடவா?
ம் ம்.
அது அப்படியே இருக்கட்டும். இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு பிடி எடுத்துக்கோங்க. ம் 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 ம்.
ஃபஸ்ட்டு வேப்பிலையை போட்டுக்குவோம். ஆடதடை போடுறோம்.
ம், வாடை ஒரு மாதிரி வருது.
இவ்வளோ வச்சு அமுக்குனோம்னா அந்த இது வருமா புகை?
உள்ளுக்குள்ளேயே உங்களுக்கு நெருப்பு இருக்கும்னு.
ம் ம்.
அந்த ஸ்மெல்லு வருது தான்.
ஆ, சத்து நெருப்பு.
இந்த நொச்சிக்கா, இந்த நொச்சி
இது போடு போடு.
அதையும் போடு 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 போடு, மேலே லேசாக போடு.
இது கொஞ்சம் புகை வரட்டுமா போடவா?
ஊற்றி விடணும் தான் தட்டு வச்சுட்டு அங்கே உள்ளே எடுத்துருப்பாங்க, உள்ளே எடுத்துருப்பாங்க, போதும்.
ம்,
இதை போட மேலாலாம் போடு அப்படியே.
போதுமா?
ஆ
இது நொச்சி, இது துளசி.
இந்த எடுத்துட்டு வா, வேணா போட்டுக்குவோம்.
ஆ.
மேலே பத்த பத்த ஃபேனை போட்டு விட்டுருங்க.
ம் ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். பாருங்க, நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு தெரியுதா? ஒரே புகை மூட்டமாக தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் புகைச்சலாக இருக்குது. நம்ம வந்துட்டு அழகையில் வந்துட்டு நம்ம கூரை வீடு தான் கட்டியிருக்கோம். நம்ம அழகு இல்லத்தில் வந்து நிறைய பூச்சி மாதிரி எல்லாம் அந்த மரத்துல எல்லாம் வருது. அதுக்காக வந்து புகை மூட்டம் போட்டோம்னா அந்த பூச்செல்லாம் போயிடும். அந்த மூச்சு முட்டி அதெல்லாம் வெளியில போயிடும், நல்லா செத்துரும் உள்ளறையே. அதுக்காக தான் இன்னைக்கு மூட்டம் போடுறோம். எங்கள் ஊரில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த மூலிகை செடிகளை வச்சு நம்ம மூட்டம் நானும் அக்காவும் தான் இப்போ போட்டுட்ருக்கோம். இது நல்லா எரியக்கூடாது, திக்கு திக்குன்னு புகையணும். இது மாதிரி புகைச்சல் வந்து ஜன்னல் கதவெல்லாம் சாத்தி விட்டோம்னா ஃபுல்லாக அந்த புகை ஃபுல்லாக பரவி அந்த மரத்துகளில் உள்ள பூச்செல்லாம் செத்துரும்.
பூச்செல்லாம் செத்துரும்.
அதுக்காக தான் இது இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
வாரத்துக்கு ஒரு நாள் போட்டாலே போதும்.
இல்லை
ஏன்னா அடுப்பு இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதெல்லாம் இல்லை. இப்போ என்ன பண்ணுவோம், டெய்லியும் போட்டு விட்ருவோம்.
வீட்டுக்குள்ளே அடுப்பு இல்லாததுனால எந்த புகை மூட்டமும் இல்லாமல் தான் இப்போ உங்களுக்கு பூச்சை அடிச்சது.
ம் அதான் அதான்
அந்த அடுப்பு சிலிண்டருக்கு நேரம் வர மாட்டேங்குதுக்கா.
சிலிண்டர் அதே சமைக்கிற இடத்துக்கு நேராக வர மாட்டேங்குது.
அனல் அடிச்சு.
ஆ
வரக்கடுப்பு இருந்தால் உள்ள ஒன்றும் வராது.
விறகடுப்பு எங்கே நம்ம இவ்வளோ பொருளையும் வச்சுக்கிட்டு விறகடுப்பு வச்சுக்கிட்டு கறி பிடிக்கும்.
கறி பிடிச்சி போயிடும்.
இதனால இப்போ எல்லார் வீட்லேயுமே பக்கத்தில் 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 ஒரு கொட்டா போட்டு வச்சுக்கிறோமே, எதுக்கு?
எரியட்டு சத்தாயா எரிஞ்சு போயிட்டோம்.
எரிஞ்சோன்னே போ நம்மளுக்கே எங்கே நிற்க முடியலை. ஒரே ஒரு கசப்பு தன்மையாக வருது பார்த்தியா?
ஆமாம், கசப்பு இச்சு முழுங்குறப்ப வருது பத்தியா?
ம் வச்சு.
வச்சு வச்சு விடுறது.
ம்
அப்படி இச்சு முழுங்குறப்ப நமக்கு வர்ற மாதிரி இருக்கு.
கருந்துளசி, நொச்சி, ஆடதோட துளசி, சளிக்கும் இது பயனாகும் இது.
கருந்துளசி, அந்த நொச்சி, ஆடதோட துளசி எல்லாம் வச்சிருக்கிறோம் இப்போ. ஆமாம்.
இந்த புகை மூட்டம் கொசு கடிக்க நான் இந்த புகை மூட்டம் தான் போடுவேன்.
ம்
ம்
அம்மா மாட்டு கொட்டாய்க்கு போடுங்கக்கா டெய்லி இந்த மழை நேரத்தில்.
ம்
இது கூட கொஞ்சம் சாம்பிராணியும் போட்டுப்போம்.
நல்லா நெருப்பு பகுதியாக பார்த்து கீழே கொட்டு.
இங்கே போடு. இப்போதான் புகை.
ஆ நல்லா போச்சலாக இருக்கு இப்போ. ம் யாருக்கும் ஏடா வெறும் புகையாக வருது வீட்டிலேருந்து ஒடியார போகிறாங்களா?
இது வந்து நம்ம ரெண்டு ஒரே இடத்துல வச்சாச்சு. ஏன்னா நமக்கு மேலே ஓப்பன் ஃபுல்லாக இருக்கிறதுனால
கொஞ்சம் ஃபேனு போட்டு விட்டா எல்லா பக்கமும் போகும்,
இப்போ ஃபேனை போட்டு விடுங்க.
எப்போ அந்த கசப்பு இறங்குதுக்கா,
சுற்றி அடிக்கும்.
ம்
கசப்பு வாயில இறங்குது எனக்கு. இதே நுணுக்கவா?
அப்பா நல்லா வாசமாக இருக்குது சாம்பிராணி போட்டோன்னு.
சாம்பிராணியும் போடுறோம்னு.
மேலே இலை மேலே போட்டு என்ன பண்ணுறது, கீழே தானே போடணும்.
ம் இந்தா போட்டிருக்கேன்.
அவங்க அம்மா வாய்ஸ் கேக்குது, அவன் தூங்குறானா? அவங்க அம்மா
ஒரு சைடு தான் பிடிச்சிருக்கு. சரியான புகை மூட்டமாயிட்டே வீடு.
எங்களுக்கு கண்ணுல கண்ணீர் வர்ற அளவுக்கு இருக்கு. பார்ப்போம் பூச்சிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நம்மளுக்கே கண்ணீர் வருதே, இப்போ பூச்சிக்கு எப்படி இருக்கும்? கொட்டிடும். சரியான புகை மூட்டத்தை போட்டு விட்டாச்சு அழகு இல்லத்தில்.
ஒரு சைடு நல்லா பிடிச்சிருச்சு, இந்த பக்கம் பிடிச்சிருச்சு.
இந்த சைடு
புகை தெரியுதா?
ம்.
தெரியுதா? எங்களுக்கே கண்ணு தெரியலையே. எது அமலா?
எது Amala?
Amala நிற்கிறியா?